வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து தங்கு தொழிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். தங்கு தொழிலுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நம்ம இப்போ வந்து மீனுக்கு தேவையான ஐஸை வந்து இறக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது பார், நாங்கள் ஒவ்வொரு ஓட்லேயும் முப்பது பார் வந்து கொண்டு போவோம். இந்த மாதிரி வந்து சாக்கில் வச்சு தான் வந்து வைப்போம். அடுத்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரைச்சே கொண்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த ஒரு வாட்டி மட்டும் முழு பாராக வந்து நாங்கள் வந்து கொண்டு போகிறோம். மீன் பிடிச்ச அப்புறம் ஐஸுக்கு வந்து உடச்சி ஐஸை போட்டுக்கிடுவோம்.
என்ன என்ன சுகா ஒரு வார்த்தை சொல்லட்டும்.
இந்த துணி காயுது பாருங்கள், அந்த துணியை வச்சு நாங்கள் வந்து மீன் பிடிப்போம். அது எப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட. தண்ணி வந்து கீழேயும் நம்ம வந்து ஒரு ஆயிரம் லிட்டர் can ரெண்டு கேன் வச்சுருக்கிறோம். அது போக மேலே வந்து சமையலுக்கு வந்து அப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து ஒரு அஞ்சு கேனில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறோம். இந்த துணி வந்து தண்ணி பட்டு ஈரமாயிருச்சு, அதனால் காய வச்சுட்டு இருக்கிறோம். காய வச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த துணியை வந்து நம்ம போகும்போது அப்படியே வந்து அந்த தும்பு துண்டிக்கு வந்து நூலை வந்து பிரித்து வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம்.
நீ சொல்றது யாரும் தெரியல. அவன் வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டான்ல, போனான்ல, அவன் வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டான். அவன் காலி பண்ணிட்டு போயிட்டான். அது எல்லாரும் வீட்டை காலி பண்ணிட்டு வேற ஆள் வந்துருக்கு. வீட்டுக்கு நல்ல வெள்ளையில அடிச்சு கதவெல்லாம் போட்டாங்க. வேற கதவெல்லாம் எடுத்துட்டு இப்போ பழைய கதவை போட்டுருக்காங்க. அந்த ஃபுல்லாக பழைய கதவு போட்டுருக்காங்க.
இப்போ அண்ணன் வந்து சமையல் ஜாமான்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதிகபட்சமாக கடலில் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு நாள் வரை வந்து தங்கி தொழில் பார்ப்போம். மீன் நல்லா கிடச்சிட்டு அப்படின்னா வந்து நாலு நாள் அஞ்சு நாள்லேயும் வந்து கரைக்கு வந்துடுவோம். இப்போ எல்லாம் இருக்கான்னு சொல்லி கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க. கடலை நம்ம டீ குடிக்கணும் அப்படின்னா வந்து பால் பவுடர் தான் இருக்கும். அந்த பால் பவுடர் தான் நம்ம வந்து பயன்படுத்தி டீ போடுவோம். அதிகமாக வந்து கடும் டீ தான் வந்து போட்டு குடிப்போம்.
இப்போ மணி வந்து ஏழு மணி ஆகுது. நம்ம ஒரு எட்டு மணிக்கு தான் வந்து நம்ம வந்து நங்கூரம் கிளப்பி கடலுக்கு கிளம்பிடுவோம்.
அவங்க மூணையில பிடிச்சிட்டு வந்தான் பூனை வந்து காசு கொடுத்துட்டு நாங்கள் நூறுரூவா தா அப்படின்னு அவனை எடுத்துகிட்டு போகிறான்.
அவன் தனியாக போகிறான், முன்ன போகிறான், தரம் போகிறான்.
ஆமாம், இவனை வந்து கட்டிக்கினா அவன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
தக்காளி மல்லி செடியெல்லாம் நம்ம வந்து ஐஸ் பாக்ஸில் வச்சுருவோம்.
இருங்க, அம்மா இருங்க.
ம் தண்ணிக்கு
இல்லை, கரெக்டாக வச்சுட்டு வாரேன்
பரி பரி
வாரேன் வாச ஓட ஓட வேற வேற வேற. அப்படி முன்ன விடுங்க அப்படியே.
நம்மள அம்மா இருக்கா? இது இப்போ சொந்த கடையில இல்லை முன்ன தானே கொண்டா இருக்கா?
பொந்தா இருக்கு, பொந்தா இருக்கு. ஆமாம்.
கொண்டா வேணும்.
என்ன
என்ன சார்?
அங்கட வர்ற
என்ன சார் ஊக்கடுமா? ஏ சரவணா, ஏ ஊக்கடு.
அங்கே கூட அங்கே வரு.
ஆமாம், நாளைக்கு அந்த வேலையை நம்ம பார்த்து பாருங்க.
வர ஊக்கு. அடிச்சு போய் அமர முடியா நம்ம அமர.
நம்ம தூக்குங்க தாத்தா.
பக்கத்துல வரட்டும்.
நங்கூரத்தை கிளப்பிட்டு நம்ம போட்டை நீராடிட்டு நம்ம வந்து போக வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் அந்த அதான் தூக்கிடு போட்டு தூக்கிடு அது வச்சு பாரம்பரியம் அம்மாவுக்கு தெரியும். இருக்காக்கா அம்மா பத்து வருஷம் அம்மா அவ்வளோதான். எந்த கடை இருக்கு? மேலே வாங்கி போட்டுருமா? மேலே போடு, அப்படி மேலே போடு.
ஏ மாத்தி விடு, மாத்தி விடுங்க, மாத்தி விடுங்க.
அம்மா இந்த இது பிடி, அப்படி புடி, அப்படி புடி, அப்படி புடி, புடி, அப்படி சொல்லி தலைவர் புடி. காலு சாப்பா வச்சிருக்க. அப்படி புடி. வந்துடும். கிராணி சொல்லி வைக்கப்பா. கட்டணும். கலப்புங்க.
டாங்க டாங்க கிளப்புங்க. நான் இலக்கட்டா இல்லையா சார்?
இல்ல இல்ல, இழக்க வேண்டாம். அப்படியே பிடிச்சிக்க. ஆ தூக்க. இன்னும் இப்ப தூக்கி விடு.
ஏய், நான் பிடிச்சி தரீங்க கிளப்பு.
இப்ப
டீசல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம முந்நூறு லிட்டர் டீசல் வந்து கொண்டு போவோம்.
நான் இறக்கிறீங்க பின்ன அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. இறக்கிறீங்களா?
ஆமா,
இருக்கா பழுக்க வளைக்கா? இது போதும், இது போதும், இது போதும். ரெண்டு சாக்கு இருக்குல்ல, ரெண்டு சாக்கு தானே? ரெண்டு சாக்கு போதும்.
ரெண்டு அவங்க சொல்ற வலைய
ஆமாம், ரெண்டு செட்டாக பிரிக்கணும்.
எல்லாம் உள்ள குப்பையாக தான் கிடக்கு.
ரெண்டு செட்டாக பிரிக்கணும். ரெண்டு செட்டாக பிரிச்சோம்னா தெளிவாக வாங்கிடலாம். அப்படியே
வலை வாங்க சொல்ற வாங்க
அவன் ஆறு கூட பிரிக்கணும்.
வலைக்கு வலை வாங்க சொல்ற பாரு.
ஆமாம், அது ஒரு சாக்கு தானே? அது ஒரு சாக்கு, இது ஒரு சாக்கு. நானே ஆசானே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லு. என்ன பண்ணு, என்ன பண்ணு இளவமாக என்ன பண்ணு?
அது
அந்த கொண்டு கொண்டு
தொழிலுக்கு கிளம்பிட்டோம். நம்ம அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு மணி நேரத்தை வந்து ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.